DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் எமது பலத்தை குறைத்து மதிப்பிட முடியாது. ஆகவே எங்களது பலத்தை நாங்கள் உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதை விளக்குவதற்கு ஒரு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கிறேன். ஒரு மரத்திலே ஒரு மரத்தினுடைய உச்சியிலே கழுகொன்று முட்டையிட்டு அடைகாத்து வந்தது. அந்த மரத்தினுடைய அடிப்பகுதியிலே கோழி ஒன்றும் முட்டையிட்டு அடைகாத்து வருகின்றது. நல்ல காற்று மழை பெய்கின்றது. இந்த கழுகு இரை தேட சென்று விட்டது. ஆகவே அந்த நேரம் பார்த்து அந்த காற்றுக்கு ஒரு முட்டை கீழே தூக்கி எறியப்படுகின்றது. தூக்கி எறியப்பட்ட அந்த முட்டை தெய்வாதீனமாக உடையாமல் இந்த கோழியின் அடைகாக்கின்ற இடத்துக்கு கிட்டே விழுந்து கிடக்கின்றது. அப்போ கோழி பார்க்கின்றது, இது தன்னுடைய முட்டை என்று நினைத்து கொண்டு அந்த கோழி அந்த முட்டையையும் சேர்த்து அடை காக்கின்றது. அதுக்குரிய காலம் வரும்போது கோழி குஞ்சுகளும் பொரிக்கின்றன. அதே நேரம் இந்த கழுகும் கழுகு குஞ்சும் இந்த கோழிகளுடன் சேர்ந்து வளர்க்கின்றது. கோழியினுடைய அனைத்து இயல்பையும் பெற்று தானும் ஒரு கோழி என்பதை அது நினைத்து கொண்டிருக்கின்றது. அந்த அந்த குஞ்சுகள் கொஞ்சம் வளர்ந்ததும் இந்த கழுகு தன்னுடைய குஞ்சுகளுடன் பறந்து இரை தேடி வேறிடம் சென்று விடுகின்றது. இந்த கோழியும் என்ன செய்யுதுன்னா, குப்பைகள் நிறைந்த ஒரு பிரதேசத்துக்கு தன்னுடைய குஞ்சுகளுடன் போகின்றது. அந்த குப்பையிலே நின்று பார்க்கும்போது, இரை தேடி கொண்டு இருக்கும்போது மேலே ஒரு கழுகு கொண்டு வட்டமிட்டு கொண்டு செல்வதை இந்த கோழி அந்த கோழிகளுடன் சேர்ந்து வளர்க்கின்ற இந்த கழுகு பார்க்கின்றது. அந்த பறவையால் இவ்வளவு தூரம் மேலே பறக்க முடிகின்றதே, எங்களால் முடியவில்லையே என்று சொல்லி அது சொல்கின்றது. சொல்லும் பொழுது இந்த கோழி குஞ்சு கொண்டு சொல்கின்றது அதற்கு, அது இறைவன் கொடுத்த வரம், அவர்களுக்கு அந்த இறக்கையை விரித்து தூர பறக்கலாம், எங்களுக்கு தந்தது நாங்கள் இவ்வளவு தூரம் அவர்களை மாதிரி பறக்க முடியாது, நாங்கள் இப்படியே இந்த குப்பை மேடுகளில் இரை தேடி எங்களோட பிழைப்பை நாங்கள் நடத்த வேண்டியதான், இது எங்களுக்குரிய வாழ்க்கை இதுதான் என்று சொல்கின்றது. இந்த கழுகு சொல்லுது, இல்லை இல்லை கழுகு குஞ்சு, நான் ஒரு கப் முயற்சி செய்து பார்க்கட்டா, நாங்கள் முயற்சி செய்தால் சில விலங்குகளாலும் பறக்கலாம். அது இது சொல்லுது, நீங்கள் முயற்சி செய்கின்றது வீணா போய் முடியும், ஆகவே நீ முயற்சி செய்யாதே, என்னென்னா எங்களுக்கு எழுதியது இவ்வளவுதான், நாங்கள் எந்த ஒரு முயற்சி செய்தாலும் பிரயோசனம் இல்லை என்று சொல்லி அந்த என்று சொன்னவுடன் இந்த கோழியினுடைய கதையை நம்பி அந்த தானும் ஒரு கோழி என்று நினைத்து கொண்டு இந்த கழுகு கோழியை கோழியை போல வாழ்ந்து தன்னுடைய வாழ்நாளை தன்னுடைய பலத்தை தெரியாததாக அந்த அந்த கோழிகளோடு இணைந்து வாழ்ந்து முடிக்கின்றது. ஆம் நேயர்களே, நாங்களும் அவ்வாறு தான். சில வேளைகளில் எங்களுடைய பலம் என்ன, எங்களுடைய பலவீனம் என்ன என்று எங்களுக்கு தெரியாமல் போகின்றது. நாங்கள் சேருகின்ற சில நண்பர்கள் அந்த கூட்டத்துடன் சேரும்போது அவர்கள் எங்களை ஒன்றில் முன்னேற விடாமல் இருக்கலாம், அல்லது அவர்களுடைய இயல்புகள் எங்களிடம் தொற்றிக் கொள்வதால் நாங்கள் அவர்களைப் போல சோம்பேறிகளாக இருக்கணும். ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய பலத்தை, எங்களுடைய பலவீனத்தை நாங்கள் உணர்ந்து பலத்தை மேலும் பலப்படுத்தி பலவீனத்தை இல்லாமல் செய்வதற்கு நாங்கள் முதலில் எங்களுடைய பலத்தை அறிந்திருக்க வேண்டும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.